ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா thangalaan மூவியோட ஆனஸ்டான ரிவ்யூ தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ஃபுல் ஃபிளெட்ஜாக ஒரு பேக்டு ரிவ்யூ தான் உங்ககிட்ட தர போறேன். சத்தியமா சொல்றேன், இந்த வீடியோ பார்த்து முடிச்சிட்டீங்கன்னா அந்த மூவிக்கு போகலாமா வேண்டாமா அப்படின்றத டிசைட் பண்ணிடுவீங்க. இது வந்து நான் ஸ்பாய்லர் ரிவ்யூ தான், ஸ்பாய்லர் பண்ண மாட்டேன். ஸோ தைரியமா பார்க்கலாம். நான் கூட அந்த படத்துக்கு ஃபர்ஸ்ட் போகக்கூடாதுன்னு தாங்க நினைச்சேன். ஆனா படத்துக்கு போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது 2024 நான் எடுத்த பெஸ்ட் டிசிஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா thangalaan படத்துக்கு நான் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணது தான். சாகும் முன் பார்க்க வேண்டிய மூவி லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அதுல தங்கலானும் ஒரு மேஜர் ரோல் பண்ணும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ரைட், நான் இவ்வளோ சொல்ற அளவுக்கு அந்த படத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு பார்த்தலாமா?
ஆரம்பிக்கலாங்களா?
ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த படம் யாருக்கானது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா யங்ஸ்டர்ஸ், ஃபேமிலி எல்லாருமே போய் பார்க்கலாம். கேஜிஎஃப் படத்தை இன்னுமே கொண்டாடி தீக்கிற ஒரு குரூப் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குரூப் எல்லாருமே மஸ்டா பார்க்க வேண்டிய படம் எதுன்னா thangalaan தான். thangalaan படத்தை பார்த்துட்டு கேஜிஎஃப் படத்தை நீங்க பார்ப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா 50-50 தான் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவ்வளோ பட்டாசா எடுத்து வச்சிருக்காங்க அந்த ஸ்டோரியை. ஸோ இந்த வீக்கெண்டுக்கு ஃபேமிலிஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ண வேண்டிய படம் தான் thangalaan. செகண்ட் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, 1001 படம் வந்து எவ்வளோ ஃபேண்டசி அண்ட் மிஸ்ட்ரி கலந்து இருந்துச்சு. அந்த டைம்ல அது ரிலீஸ் ஆகும்போது யாருமே கொண்டாடல. ஆனா இந்த டைம்ல கிட்டத்தட்ட 14 வருஷத்துக்கு அப்புறம் thangalaan படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனா இதை கொண்டாடாம இருக்க போறது யாருமே கிடையாது. முக்கியமா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு ஃபைட் சீன் வருங்க. நம்ம ஆர்த்தி அப்படின்ற மாளவிகா மோகன் கேரக்டருக்கும் விக்ரம் கேரக்டருக்கும் அப்பப்பப்பா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே அந்த ஒரு ஃபைட் சீன் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் 1001 படம் பார்த்து முடிச்சிட்டா எவ்வளவு நமக்கு திருப்தி கிடைக்குமோ அந்த ஒரு திருப்தியை கிட்டத்தட்ட thangalaan படத்துல வெறும் 30 நிமிஷத்துல நம்ம கண்ணு முன்னாடி காட்டிட்டாங்க. நான் ஃபர்ஸ்டே சொல்லிடுறேன் என்னன்னா, Pa Ranjithோட பொலிட்டிக்கல் சைடு இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் எனக்கு சத்தியமா தெரியாது. நான் ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸா தான் இந்த வீடியோவை நான் உங்ககிட்ட பிரசன்ட் பண்றேன். இது சின்ன கிளாரிஃபிகேஷன் தான், வேற எதுவும் இல்ல. ரைட், இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பத்தி நான் ஃபர்ஸ்ட் பேசிடுறேன், அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் வருவோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல என்னென்ன ஒரு மிரட்டலான ஒரு சில விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்பவே கிரவுண்ட் லெவல்ல இறங்கி எடுத்துருக்காங்க. அதாவது டக்கு டக்கு மூவ் ஆயிட்டே இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க. ட்விஸ்ட்ன்றதை தாண்டி ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே கிளைமேக்ஸே முடிச்சிட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி இருக்கும். பக்கத்துல இருந்த பையன் என்ன தெரியுமா சொன்னா, என்னடா ஜிவி பிரகாஷ் இப்படி மிரட்டி வச்சிருக்கான் மியூசிக்ல அப்படின்னு சொன்னா, அவ்வளவு பிஜிஎம் போட்டு வெறித்தனமா பண்ணி வச்சிருக்காரு மனுஷன். ஜிவி பிரகாஷ் உண்மையாலுமே 1001க்கு அப்புறம் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு போட்ட ஒரு பிஜிஎம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா thangalaan மூவிக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஃபுல் ஃபிளெட்ஜா சரவெட்டி பிஜிஎம் போட்டு வச்சிருக்காரு. ஜிவி பிரகாஷ் கரியர்லயே ரெண்டே ரெண்டு படம் ஒர்த்து அப்படின்னா ஒன்று 1001, இன்னொன்று thangalaan. அது என்னன்னு தெரியல, அந்த ஹிஸ்ட்ரி மிஸ்ட்ரி அதுக்கு சம்பந்தமான பிஜிஎம் எல்லாமே ஜிவி பிரகாஷ்க்கு அசால்ட்டா வருதுன்னு நினைக்கிறேன்.
அண்ட் இன்னொரு பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீன்ல இருந்து கண்ணை எடுக்கவே முடியல. ஃபர்ஸ்ட் 30 நிமிட்ஸ்ல விக்ரம் கேரக்டருக்கு ஒரு கஷ்டம் வருங்க. அந்த கஷ்டம் வந்து ஏதோ நமக்கு நடந்தா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது ஃபர்ஸ்ட் 30 நிமிட்ஸ்லயே கேரக்டரோட நம்ம கனெக்ட் ஆயிருவோம், அதுதான் பிளஸ். ஓப்பனா சொல்ல போனா இதெல்லாம் நான் பேசணும் அப்படின்னு சொல்லி எழுதும் போதும் கூட எனக்கு ஸ்க்ரீன்ல இருந்து கண்ணெடுக்க மனசே வரல. சரி ஓகே, நான் மட்டும் தான் டைவர்ஷன் ஆகாம ஸ்க்ரீனை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கேனா அப்படின்னு சொல்லி லைட்டா பின்னாடி திரும்பி பார்த்தா டோட்டல் கிரௌடுமே வாயை பொளந்து அண்ணான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு படம் தான் thangalaan. அண்ட் இன்னொரு மேஜரான ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விக்ரமை தவிர நான் அடிச்சு சொல்லுவேன், எழுதி கூட தருவேன், யாருனாலையுமே அந்த ஒரு கேரக்டரை அவ்வளோ பர்ஃபெக்டா ஸ்க்ரீன்ல கொண்டு வர முடியாது. இப்போ ரீசெண்டாக கங்குவா ட்ரெய்லர் விட்டுருந்தாங்கல்ல, அதுல எனக்கு ஒரு மிஸ்டேக் சொல்லணும் அப்படின்னா சூர்யா அவர்களுடைய டைலாக் டெலிவரி சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சம் சிரமப்பட்டு பேசின மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இங்க விக்ரம் அவர்கள் Thangalaanல ரியல் ஆடியோங்க, அதாவது டப்பிங் ஒர்க்லாம் கிடையாது. நீங்க நடிக்கும் போதே அந்த டைலாக் டெலிவரி பண்ணணும் கரெக்டா, அதே சமயத்தில் நடிக்கவும் செய்யணும். அதுவுமே அவர் பேசுற ஸ்லாங் எல்லாமே நம்ம பேசுற மாதிரி இல்லை, கொஞ்சம் டஃப்பான ஸ்லாங் தான். இருந்தாலும் அந்த மனுஷன் சத்தியமா சொல்றேன் எத்தனை டேக் வாங்கினாருன்னே தெரியல, ஆனா அவ்வளோ பர்ஃபெக்டா பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு. அண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே ஒரு கரிஞ்சிருத்த வருங்க, அந்த கரிஞ்சிருத்த fight scene definitely worth. VFX okay, குறை சொல்ல முடியாத அளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனா இதுலயுமே ஒரு சின்ன நெகட்டிவ் இருக்கு, அதை நான் கடைசியா சொல்றேன். அந்த கரிஞ்சிருத்த சீன்லாம் மனுஷன் எப்படி ஆக்ட் பண்ணாருன்னே தெரியல, அவ்வளோ கஷ்டப்பட்டு ஆக்ட் பண்ணியிருக்காரு. நீங்க கூட இன்டர்நெட்ல பார்க்கலாம், அந்த மனுஷனுக்கு வெள்ளா எலும்பெல்லாம் உடஞ்சு ஷூட்டிங் அப்பவும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஷூட்டிங் பண்ணியிருந்திருக்காங்க. அண்ட் இன்னொரு கான்ட்ரவர்சியான விஷயம் போயிட்டு இருந்துச்சு. அதாவது என்னன்னா, விக்ரம் சார் கிட்ட சூர்யா, விஜய், அஜித் அவங்க 3 பேர் அளவுக்கு உங்களுக்கு ஃபேன் இல்லையே, எதனால அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஜென்ரல் ஆடியன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே என்னோட ஃபேன்ஸ் தான் அப்படின்னு சொல்லி கெத்தா தக்கா ஒரு ரிப்ளை கொடுத்திருப்பாரு. அந்த மனுஷன் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபேன்ஸை சேஸ் பண்றதை விட எனக்கான கேரக்டர் ரோலை தான் சேஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் சொல்றது எனக்கு அப்ப தெரியல, ஸ்கிரீன்ல பாக்கறதுக்கு முன்னாடி வரையும். கோப்ரா படம் கொஞ்சம் சொதப்பினாலும் இந்த படத்துல பயங்கரமா இறங்கி அடிச்சிருக்காருங்க அந்த மனுஷன். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்துல ஒரு புத்தர் சிலை வரும். அந்த புத்தர் சிலையை சுத்தி தான் டோட்டல் கதையுமே மூவ் ஆகும். சிம்பிளா சொல்ல போனா ஒரு சிலைக்கும் கூட பயங்கரமான ஒரு ரோல் படத்துல வச்சிருக்காங்க. சரி ஓகே, அடுத்து விக்ரம் சாருக்கு ஈக்குவலான இன்னொரு கேரக்டர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாளவிகா மோகன். படத்துல ஆர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மாலாம் கிளாமரா மட்டும் தான் நடிப்பாங்க அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம் இருக்கு. ஆனா மாளவிகா மோகன் கரியர்லயே நீங்க பண்ண பெஸ்ட் கேரக்டர் எது அப்படின்னு சொல்லி கேட்டா அவங்க கண்ணை மூடிட்டு ஆர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு சூப்பரா வச்சிருக்காங்க அந்த கேரக்டர். மாளவிகா மோகனுக்கு ஃபுல் ஃபிளெஜ்டா ஒரு சில பவர்கள் எல்லாம் கொடுத்து அந்த பவரை ஸ்கிரீன்ல அந்த அம்மா யூஸ் பண்ணும்போது பட்டாசா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு கட்டத்துல விக்ரம் கேரக்டரே அந்த மாளவிகா மோகன் கேரக்டர் வந்து ஓவர்டேக் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா கிளைமேக்ஸ் நெருங்க நெருங்க கரெக்டான ஒரு ஸ்கிரிப்ட் கையில இருந்தனால ஒரு படி ஒரு சின்ன நூல் அளவுல விக்ரம் கேரக்டர் மாளவிகா மோகன் கேரக்டர் ஓவர்டேக் பண்ணிரும். ஆனா அது கிளைமேக்ஸ்ல மட்டும்தான் படத்துல ரெண்டு கேரக்டருக்குமே ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சதில்லை அப்படின்ற மாதிரி தான் டிசைன் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த படத்துலயும் வில்லனுங்களா வெள்ளைக்காரங்களா வரானுங்க. அவனுங்களுடைய மெயின் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்புற மாதிரி பேசி முதுகுல குத்துறது தான். இது யூனிவர்ஸ் லெவலான ஸ்ட்ராட்டஜி தான். அந்த ஸ்ட்ராட்டஜியும் இந்த படத்துல ஒரு இடத்துல யூஸ் பண்ணிருப்பாங்க.
ரொம்பவே நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. அடுத்து எமோஷனல் சீக்வன்ஸ். இந்த படத்துல எமோஷன் சீக்வன்ஸ் வருது. அதான் நான் சொன்னேனே, படத்தோட 30 நிமிட்ஸ்லயே விக்ரம் கேரக்டருக்கு ஒரு கஷ்டம் வரும். அந்த கஷ்டம் வந்து நம்மளோட கஷ்டமா நினைச்சு நம்ம ஃபீல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒன்று சொன்னோம் இல்லையா? அந்த சீக்வன்ஸ் வந்து உண்மையாலுமே வேற லெவலில் இருக்கும். விக்ரம் கேரக்டருக்கு வந்து ஒரு அநீதி நடக்கும், அவருக்குன்னு தாண்டி அந்த டோட்டல் ட்ரைபுக்குமே ஒரு அநீதி நடக்கும். அப்ப விக்ரம் சார் தான் குரல் கொடுப்பாரு. அந்த மனுஷனை போட்டு அந்த அடி அடிப்பாங்க. அந்த சீக்வன்ஸ் எல்லாமே சீரியஸா வேற லெவலில் இருந்துச்சு. டோட்டலா சொல்ல போனா தமிழ் சினிமாக்கு ஒரே ஒரு ஆயிரத்தில் ஒருவன் தான், ஒரே ஒரு thangalaan தான். என்னப்பா இந்த அளவுக்கு நீ சொல்றதை பார்த்தா படத்துல நெகட்டிவ் பாயிண்டே இல்லை போல அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஒரு சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்கு. அதாவது படத்தோட விஎஃப்எக்ஸ் வந்து ஒரு பாம்பு விஎஃப்எக்ஸ் வரும், அதெல்லாமே ரொம்பவே சுமாராக தாங்க பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் எனக்கு கொஞ்சம் இடிச்சிச்சு. ஒரு கிரவுண்ட் லெவலான ஆயிரத்தில் ஒருவன் படத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நீ நினைச்சீங்கன்னா இந்த படத்தை மிஸ் பண்ணாம தேட்டரில் போய் பாருங்க. ஒரு சில பேர் சுமாராக தாங்க இருக்கு அப்படின்னு சொன்னா அவன் வாயில பெட்ரோலை ஊற்றி கொளுத்திட்டு நீங்களா போய் படத்தை பாருங்க, நீங்களா ஒப்பீனியன் சொல்லுங்க, அதுதான் கரெக்டா இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்குன்னே ஆனஸ்டா ஒரு ஃப்ரெண்ட் இருப்பான் பாத்தீங்களா, அவன்கிட்ட கேளுங்க, அவன் படம் பார்த்துருந்தா. அப்படி யாரும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். தைரியமா நீங்க ஒன் டைம் போய் வாட்ச் பண்ணலாம். 1000 KGF வந்தாலும் ஒரு Thangalaanக்கு ஈடியானே இல்லை. இது வந்து நான் சொல்லலை, பக்கத்துல படம் பார்த்துட்டு இருந்தவங்க சொன்ன விஷயம். நான் காதில் கேட்டுட்டு அப்படியே உங்ககிட்ட வந்து சொல்றேன். அண்ட் அது மட்டும் இல்லாம thangalaan படத்துக்கு முன்னாடியே ஒரு வரலாறு நடந்திருக்கும் பாத்தீங்களா, அந்த வரலாறு கதையை நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா பேசிக் ஸ்டோரியை நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
இந்த படத்தோட பேசிக் ஸ்டோரி லைனை சொல்லிடுறேன். அதாவது KGF கதை நிறைய பேருக்கு தெரியுமே தவிர ரியல் KGF கதை யாருக்குமே தெரியாது. அதாவது 1799ல இப்போ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க தமிழ்நாடும் பக்கத்து ஸ்டேட்டான கர்நாடகாவும் ஒரே நாடு. அங்க வந்து ஒரு ட்ரைப் வாழ்ந்துட்டு வந்துகிட்டு இருந்திருக்காங்க. அந்த ட்ரைப்ஸ் எல்லாருமே ஆஸ்ட்ராலஜிகளோட சேர்ந்தவங்க, அதாவது மந்திரம் தந்திரம் தெரிஞ்சவங்க. 1001 படத்துல வந்து ஒரு தாத்தா வந்திருப்பார் இல்லையா, அவருக்கு வந்து மந்திரம் தந்திரம் எல்லாம் தெரியும்ல. அதே மாதிரி ஒரு கூட்டத்துக்கே தெரிஞ்சா எப்படி இருக்கும், அதுதான் நான் சொல்ற மக்கள். அந்த மந்திரம் தந்திரத்தை யூஸ் பண்ணி அவங்க வந்து கோல்டை பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது அவங்க வசிச்சுக்கிட்டு இருக்க கிராமம் ஃபுல்லாமே தங்கம் இருக்கு, ஆனா அதோட மதிப்பு அவங்களுக்கு தெரியாது. அவங்க அதை கடவுள் மாதிரி பாதுகாத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இதை தெரிஞ்ச நம்ம பிரிட்டிஷ் ஆர்மி அந்த ஒரு நிலத்தை தனக்கு சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. நீங்க நோட் பண்ண வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, அப்பதான் பிரிட்டிஷ் ஆர்மி கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாக்குள்ள வர ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு இந்தியாவிலேயே முதல் முதல்ல இம்ப்ரெஸ் பண்ண ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோலார் கோல்டு ஃபீல்டு, அதாவது KGF. அன்னைக்கு அதோட பேரு KGF இல்ல, கோலார் கோல்டு ஃபீல்டு. அதை சுருக்கி தான் நம்ம KGF அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம். இந்தியாவை தன்னோட கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினைச்சதுக்கு மெயின் ரீசனே அந்த கோலார் கோல்டு ஃபீல்டு தான். இங்க இருக்கிற தங்கத்தை எல்லாத்தையுமே அவங்க நாட்டுக்கு கடத்திட்டு போகணும். அதுக்காக தான் இந்தியாக்குள்ள பிரிட்டிஷ் முதல் முதல்ல வர ஆரம்பிச்சது. ரைட். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எப்படி இங்க இருக்கிற தங்கம் வந்து அவங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அதாவது இந்த டைம்ல, அதாவது 1799ல ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. அதாவது இந்த உலகத்திலேயே அதிகமா தங்கம் இருக்கிற இடம் எது அப்படின்னு சொல்லி ஒரு ரிசர்ச் பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு பிரேசில் நாட்டுல தங்கம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிய வருது. ஆனா அங்க ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அதாவது பிரேசில் நாட்டுல எரிமலைக்கு கீழே தான் தங்கம் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா எரிமலைக்கு கீழே போய் தங்கம் எடுக்க முடியுமா? வாய்ப்பில்லை. ஸோ அதனால செகண்டா அவங்க பண்ண இன்வெஸ்டிகேஷன்ல தான் நம்ம இந்தியால அப்ப இருந்த தமிழ்நாடு கர்நாடகா பார்டர்ல இருந்த கேஜிஎஃப் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. ஸோ அன்னையில இருந்து கேஜிஎஃப் பிரிட்டிஷ் ஆர்மி கண்கொத்தி பாம்பா நோட்டமிட ஆரம்பிச்சாங்க. ஆனா நான் ஸ்டார்டிங்லேயே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, தமிழ்நாடு கர்நாடகா பார்டர்ல ஒரு ட்ரைப் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஆஸ்ட்ராலஜிக்கல் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அவங்கள தாண்டி கேஜிஎஃப் யாருனாலையுமே தொட முடியாது. அப்பதான் பிரிட்டிஷ் ஆர்மி ஒரு முடிவு பண்றாங்க, அவங்கள வந்து இந்த இடத்த விட்டு துரத்தி விடணும், அப்படி இல்லைன்னா எல்லாத்தையுமே கொன்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்பதான் பிரிட்டிஷ்க்கு பிரித்தாலும் சூட்சமம் நிறைய தெரியுமே. ஸோ அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க ட்ரைப்ல இருந்தே ஒருத்தனை செலக்ட் பண்ணி இவங்க கூட சேர்த்துக்கிறாங்க. அந்த ஒருத்தன் தான் விக்ரம் கேரக்டர். நீங்க ட்ரெய்லர்ல கூட பார்த்திருப்பீங்களே, இந்த ஒரு வேலையை நம்மளை தவிர வேற யாருனாலையுமே செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
இந்த வேலையை செய்யறதுக்கு நம்மளை விட்டா வேற ஆளே கிடையாதான்.
பிரிட்டிஷ் வந்து ஆசை காட்டுனால அந்த ஒரு மனுஷன் அவங்க கூட போய் ஜாயின் பண்ணியிருப்பாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த தங்கத்தை பாதுகாக்கிற ஒரு தேவதை மாதிரி இல்லைன்னா ஒரு பூதம் மாதிரி எப்படி வேணா நம்ம சொல்லிக்கலாம். அந்த தங்கத்தை பாதுகாக்க காவல் தெய்வம் மாதிரி ஒருத்தி இருந்தா, அதுதான் நம்ம ட்ரெய்லர்ல கூட சூனியக்காரி அப்படின்னு சொல்லி விக்ரம் சொல்லியிருப்பாரு.
சூனியக்காரி இல்ல சங்கோனே, சூனியக்காரி ஆரத்தி.
அந்த ஒரு கேரக்டர் தான் மாளவிகா மோகன், ஆர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மாளவிகா மோகனை மீறி அந்த தங்கத்தை யாருனாலையுமே எடுக்கவே முடியாது. எடுத்தா 1001 படத்துல கார்த்தி அந்த ரெண்டு பொண்ணுங்க எல்லாருமே பைத்தியம் முடிச்ச மாதிரி ஓடிக்கிட்டு இருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி பைத்தியமா அந்த பொண்ணு மாத்திரும். ஸோ அதனாலதான் ட்ரெய்லர்லாம் கூட நிறைய பேர் பைத்தியம் முடிச்சு கத்துற மாதிரி நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லாமே அந்த ஆர்த்தி கேரக்டர்னால தான். அண்ட் அது மட்டும் இல்லாம விக்ரம் கேரக்டரை அப்படி என்னதான் ஓடுது உன் மண்டை இருக்கிற உலகத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி கேட்பாங்கல்ல, அதுவும் கூட ஆர்த்தினாலதான் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது.
அப்படி என்னதான் ஓடுமா மண்ண இருக்கிற உலகத்துல?
ரைட், வெயிட் பண்ணி பார்ப்போம். ரைட், மாளவிகா மோகனை மீறி அந்த இடத்தை யாருமே தொட முடியாதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. அப்ப பிரிட்டிஷ்க்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அந்த ட்ரைபை எல்லாத்தையுமே வேரோட கொல்லணும். அப்புறம் எப்படி அந்த ட்ரைபை கொல்றாங்க அண்ட் இவங்களை வச்சு எப்படி அந்த தங்கத்தை எல்லாத்தையுமே எடுக்கிறாங்க அப்படின்றது தான் thangalaan படத்தோட பேசிக் ஸ்டோரி. இது வந்து நம்ம ஆடியன்ஸுக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சது எல்லாமே கேஜிஎஃப் பிடிக்கிறதுக்காக நடந்த சண்டை தான். நம்ம ராக்கி பாய்ங்கோட கப்பல் ஃபுல்லா தங்கத்தை எடுத்துட்டு போய் கடல்ல இறக்குவாரு, அது வந்து ஒரே ஒரு கப்பல் தான். அந்த மாதிரி நூத்துக்கணக்கான கப்பலை இங்கிருந்து பிரிட்டிஷ் கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க. சுருக்கமா சொல்லணும்னா இங்கிருந்து திருடிட்டு போயிருக்காங்க, திருட்டு பசங்க. ரைட், எங்க விட்டேன்? அந்த கொள்ளையடிச்சிட்டு போவாங்கல்ல, அதுல விட்டேன். அதாவது பிரிட்டிஷ் வந்து அந்த ட்ரைபை கொன்னு எல்லாத்தையுமே எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் இதுக்கு மேல எடுக்க ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சக்கப்புறம் தான் இந்தியாவுக்கு வந்து சுதந்திரத்தை கொடுத்துக்கிட்டு பிரிட்டிஷ் வந்து இந்தியா விட்டு வெளியே போனாங்க. அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு பார்டர்ல இருந்த கேஜிஎஃப் வந்து கர்நாடகாவுக்கு போச்சு. ரைட், இப்போ வந்து நம்ம அந்த படத்தோட பேசிக் ஸ்டோரி தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அதுக்கு முன்னாடியே Pa Ranjith அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பயர் பண்ண ஒரு படம் என்னன்னு பாத்தீங்கன்னா தும்பாட். தும்பாடு படம் எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி தெரியல. Pa Ranjithக்கு இன்ஸ்பயர் பண்ண ஒரு படமா, அப்படி என்னடா படம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அந்த படத்தோட ஒன் லைனை நான் சொல்றேன். thangalaan படத்துக்கும் தும்பாடு படத்துக்கும் எவ்வளவு ஒத்து போகுது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. அதாவது பூந்தி தேவி அப்படின்னு சொல்லி ஒரு பெண் தெய்வம், அவங்க வந்து கிட்டத்தட்ட 16 கோடி கடவுள்களை படைச்சவங்களாம். ஆனா அவங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு கடவுள் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க முதல் முதலா பெத்தெடுத்த அஸ்தர் அப்படின்ற ஒரு கடவுள் தான். பூந்தி தேவி கிட்ட ஏகப்பட்ட தங்கமும் தானியமும் அளவுக்கு அதிகமாகவே இருக்குமா. ஆனா மற்ற கடவுள்கள் எல்லாருமே போதுன்ற அளவுக்கு தங்கமும் தானியமும் எடுத்துக்கிட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்களாம். ஆனா இந்த அஸ்தர் அப்படின்ற ஒரு கடவுள் மட்டும் பூந்தி தேவியோட தங்கங்களை திருடணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியிருக்கு. இது மற்ற கடவுள்களுக்கு பிடிக்காம அஸ்தரை வந்து அடிச்சு வரட்டுறாங்க. அஸ்தர் கடவுள் வந்து என்ன பண்றதுன்னே தெரியாம பூமி தேவி காலிலேயே போய் விழுந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றாப்ல. அதுக்கு பூந்தி தேவி வந்து ஒரு கண்டிஷன் பண்றாங்க. என்னன்னா, மற்ற கடவுள் மாதிரி உனக்கு கோயில் குளம் இருக்காது, நீ வந்து எந்த புத்தகத்திலையும் வரலாற்றிலையும் இடம் பிடிக்க மாட்டேன், இந்த கண்டிஷனுக்கு ஓகேன்னு சொல்லி நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி பூந்தி தேவி கேட்க அஸ்தரும் ஓகேன்னு சொல்லிடுறாரு. அதனால பூந்தி தேவி தன்னோட வயிற்றுக்குள்ளேயே அஸ்தரை சிறப்பிடிச்சு வச்சிடறாங்க. அங்கேயும் நம்மால் சும்மா இல்லாம பூந்தி தேவியோட தங்கத்தை திருட இதுல கடுப்பான பூந்தி தேவி, உனக்கு தங்கம் தானே வேணும் எடுத்துக்க, ஆனா என்கிட்ட இருந்து உனக்கு கொஞ்சம் கூட தானியம் கிடைக்காது அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறாங்க. சோ அஸ்தருக்கு தங்கம் வந்து நிறைய இருக்கும், ஆனா சாப்பிட மட்டும் எதுவுமே இல்லாம வயிற்றுக்குள்ளேயே அடப்பட்டு கிடைக்க வேண்டியதுதான். இதுதான் அந்த படத்தோட பேசிக் ஸ்டோரி. அண்ட் அஸ்தர் கிட்ட இருக்கிற தங்கத்தையே திருட இன்னொரு கேங் வருவாங்க. அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்றதான் அந்த படத்தோட ஸ்டோரியே. அந்த கதையில வந்து மந்திரம் தந்திரம், மிஸ்ட்ரி, ஒரு த்ரில் எல்லாமே இருக்கும். அந்த ஒரு கதையை இன்ஸ்பயர் பண்ணி தான் Pa Ranjith அவர்கள் thangalaan படத்தையே எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி thangalaan படத்துக்கு முன்னாடி ஒரு சில இடங்கள்ல அந்த மனுஷன் மென்ஷன் பண்ணியிருக்காரு. டைம் கிடைச்சா போய் பாருங்க. தும்பாடு படம் வேற லெவல்ல இருக்கும், தமிழ் டப்ல இருக்கு. ஸோ அவ்வளவுதான் இந்த வீடியோ. thangalaan படத்தோட பேசிக் ஸ்டோரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம விக்ரம் ஃபேன் யாராவது உங்க ஃப்ரெண்ட் குரூப்ல இருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.